அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வெள்ளிக்கிழமை எபிசோடில் வந்துட்டு நம்மளோட பசுபதி வந்து செமத்தியா விஜய்கிட்ட அடி வாங்கியிருந்தார் இல்லையா? அதனால அவர் ஏதாவது பெருசாக பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்துருந்தேன். கண்டிப்பாக அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ப்ரெஸ்ஸு மீடியாலாம் யாருமே எதிர்பார்க்காத டைமில் கூப்பிட்டு இந்த மாதிரி விஜயும் காவேரியும் வந்து அக்ரிமெண்ட்டு போட்டு காவேரி வந்து பணம் வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி அதை உடச்சி விட்டாரு. அதனால தானே பெரிய பிரச்சனையாச்சு. காவேரி வீட்டுக்கு ப்ரெஸ் மீடியா வந்தது எல்லாமே அதனால தானே. அதனால தான் காவேரிக்கு வந்து பயங்கர கஷ்டமாக போயிடுச்சு. அதுதான் சாரதா வந்து அவங்க அப்படி சொன்னாங்க. அந்த டைமில் சாரதா என்ன சொன்னாங்க அப்படின்னா, டைவர்ஸு தாலியை கழட்டு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமைங்க. தாலியும் கழட்ட முடியாது, ஒன்றும் கழட்ட முடியாது. ஏன்னா உள்ள பாப்பா இருக்குது, அதனால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து பேசும் இல்லையா? இப்போ தாலி மேட்ரு இப்போ அவங்க அம்மா அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது காவேரி மாசமாக இருக்கிறது விஜய்க்கு தெரிஞ்சிடும். அப்போ டைவர்ஸு அது இதுன்னு போகையில் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நாளைக்கே வந்து விஜய்க்கு தெரிஞ்சிருது இல்லையா? நம்ம விஜய்க்கு தெரியலை அப்படின்னா தான் அது பெரிய பிரச்சனையாக போயிடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அது விஜய்க்கு இப்போ தெரிய வருது அப்படிங்கிறப்ப நம்ம ஹாப்பி தான், காவேரியுமே ஹாப்பி தான். இந்த டைவர்ஸு இந்த தாலி மேட்டர்லாம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் ஆஃப் ஆயிரும் இல்லையா? பேச மாட்டாங்க, பிரச்சனையே முடிய போகுது. இப்போ வீக்கா பிரச்சனை, அதாவது வெண்ணிலா பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறப்ப அடுத்தடுத்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க?